எல்லோருக்கும் வணக்கம். போன வாரம் விதை போட்டது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். போன வாரம் போட்டதில் கொடி காய்கறி விதைகள், அப்புறம் செடி காய்கறி விதைகள், அப்புறம் நாற்று எல்லாமே போட்டிருந்தோம். எல்லாமே பரவாயில்ல. அதிக காற்று இருந்ததுனால சில செடிகளில் ஓரங்களில் இலைகள்லாம் பிஞ்சிருக்குது. இது வந்து தக்காளி நாற்று அவ்வளோ அழகாக வந்திருக்குது. தக்காளி வந்து விதை நிறைய போட்டுட்டேன் ஒரே தொட்டியில், அதனால தான் இவ்வளோ அடர்த்தியாக இருக்குது. இதெல்லாம் மிளகா, இது வந்து கத்திரி. இது எல்லாமே நாற்று விட்டு நம்ம நடவு செய்கிறது தான். ஒரு 20 தொட்டி வந்து மண் கலவைக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து செம்மண், கோகோபிட்டு, ஆட்டு எரு, மண்புழு உரம், அப்புறம் பேரலைட் அதெல்லாம் சேர்த்து வந்து இப்போது ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பேரலைட் வந்து இயற்கையில் கிடைக்கக்கூடிய வந்து ஒரு உரம் தான். இது வந்து மண்ணுக்கு வந்து நல்ல காற்றோட்டத்தை வந்து கொடுக்கும். அதனால் இதையும் ஆட் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 20 தொட்டி வந்து ரெடி பண்ணோம். எங்கள்கிட்ட ஏற்கனவே கொஞ்சம் க்ரோ பேக் இருந்துச்சு. அந்த க்ரோ பேக்கில் இதெல்லாம் ஃபில் பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணோம். வழக்கம் போல் எங்கள் பேரன் வந்து எங்கள் கூட ஹெல்ப் பண்ணார் ஆத்விக்கு. அவரும் வந்து மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாரு. இந்த மண் கலவையெல்லாம் வந்து க்ரோ பேக்கில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி 2-3 நாளைக்கு அதை வந்து செட்டாக வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நாற்றும் ரெடி ஆகிடும். நாற்று வந்து ஒரு 20-21 நாளில் ரெடி ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை வந்து அதில் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். இதுதான் வந்து நாங்கள் ரெடி பண்ண வந்து க்ரோ பேக். வாட்டர் கேனும் அப்புறம் வந்து க்ரோ பேக்லையும் சேர்த்து மொத்தம் ஒரு 110 தொட்டிகள் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 60-70 தொட்டிகளில் வந்து விதை விதைச்சிட்டோம். மீதி இருக்கிறதுல வந்து கொஞ்சம் நாற்றுக்கள்லாம் வந்து நடவு செய்யணும். இது பாருங்கள், இது முள்ளங்கி. முள்ளங்கி வந்து வேகமாக முளைக்கும். அதே மாதிரி நமக்கு ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டும் முள்ளங்கியிலேருந்து எடுக்கலாம். 45 நாளே நமக்கு ரெடி ஆகிடும் முள்ளங்கி. இதெல்லாம் பாருங்கள், போன வாரம் விதைச்சது எல்லாமே சூப்பராக நல்லா வந்துட்டுருக்குது. இதெல்லாம் கொத்தவரை, இதுவும் சூப்பராக வந்துட்டுருக்குது. தண்டுக்கீரையோட விதைகள் வந்து எல்லா தொட்டிலையும் எப்படியோ வந்துடுது. போன வருஷம் அவரை வந்து அப்படி வந்து கொத்து கொத்தாக வந்து காய்ச்சிருந்துச்சு. இந்த கொடி வகை காய்கறிகளுக்காக வந்து பந்தல் ரெடி பண்ணணும். அதனால் ஏற்கனவே மேலே வந்து கம்பி வந்து ரெடி பண்ணி அதை கட்டியிருக்கிறோம். அதுக்கு மேலே வந்து ஷேட் நெட் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப கிழிஞ்சிடுச்சு. இந்த ஆடி காற்றுல வந்து ரொம்ப மோசமாக ஆயிடுச்சு. இதெல்லாம் இந்த காற்று காலம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் திருப்பியும் வந்து நம்ம அதை சரி பண்ண வேண்டியிருக்குது. விதை விதைச்சதுக்கப்புறம் டெய்லி காலையில் போய் அதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு பார்க்குறது தான் வேலை. தண்ணி டெய்லி ஊற்றிட்டுருக்கோம். நல்லா வந்திருக்குது. 1-2 விதைகள் வந்து சரியாக முளைக்கலை. அதுக்காக புதிய விதைகள் வந்து சிலதை வந்து திருப்பியும் விதைச்சிருக்கோம். வீட்டு சமையலுக்காக வாங்கின சின்ன வெங்காயம் வந்து சந்தையிலேருந்து வாங்கினது இருந்துச்சு. அதில் ஒரு 10 வெங்காயத்தை எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி வந்து மாடி தோட்டத்தில் நட போகிறோம். இது ஒரு தொட்டியில் நடலான் இருக்கேன். மேலே வந்து வெங்காயத்தாள் வரும், கீழே இதுதான் வந்து அந்த வேர் போகிற பகுதி. இதை பார்த்து நம்ம வந்து ஊனணும். இதில் வந்து ஒரு 10 வெங்காயத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதோடு சேர்த்து கொஞ்சம் பெரிய வெங்காய விதை இருந்துச்சு, அதையும் வந்து இன்றைக்கி ஊனலான்னு அதையும் எடுத்து வச்சுருக்கிறேன்.
வெங்காயத்தாளுக்காக தான் பயன்படுத்த போகிறேன். அதனால் ஒரே தொட்டியில் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக சின்ன வெங்காயத்தெல்லாம் ஊன்றேன். பாருங்கள், நான் வந்து வேர் பகுதி கீழே இருக்கணும், அது மாதிரி வச்சு மேலே வந்து தாள் வர்ற பகுதி இருக்கணும். அந்த தாள் வர்ற பகுதியில் லைட்டாக வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயமாக எடுத்து நடவு செய்கிறப்ப நம்ம ஒரு நைட் வந்து அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மேல் பகுதியை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நடவு செய்யலாம். நான் ஆனால் இன்றைக்கி ஊற வைக்கல, நேரடியாக வந்து விதைக்கிறேன். பெரிய வெங்காயம் விதை வந்து கொஞ்சம் கடையில் வாங்கியிருந்தோம். சரி அதையும் விதைச்சிடலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தொட்டியில் வந்து தேர்வு பண்ணி சின்ன சின்ன வந்து குழிகள் போட்டு அதில் வந்து ஒரு குழிக்கு வந்து 2 அப்படிங்கிற வகையில் வந்து விதைச்சோம் இன்றைக்கி. இது வந்து இப்போ விதையிலேருந்து வரப்போகுது. அது வந்து சின்ன வெங்காயம் வந்து பல்ப்லேருந்து வரப்போகுது. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இந்த ரெண்டு வெங்காயமும் எப்படி வளருதுங்கிறத நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன்.
காய்கறி கழிவெல்லாம் கம்போஸ்ட் ஆக்கணுங்கிறதுக்காக இந்த பின் வாங்கியிருந்தோம். இது ஆன்லைனில் தான் வாங்கினோம். கிட்டத்தட்ட வாங்கி வந்து 1.5 மாதத்துக்கு மேலாச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. ஒவ்வொரு நாளும் வந்து அதில் வந்து வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவெல்லாம் கொண்டாந்து அதில் போட்டுருவோம். அதுக்கு மேலே வந்து தென்னை நார் கழிவு இல்லைன்னா காய்ந்த இலை சருகுகள்லாம் போட்டு அப்புறம் 2-3 நாளைக்கு ஒரு தடவை அப்படி கிண்டி விடுவோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்துட்டுருக்குது. எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இது நிறைஞ்ச உடனே இதை தூக்கி உரமாக வச்சுட்டு இன்னொரு பின் இருக்குது, அதை யூஸ் பண்ணுவோம். ஸோ இது ஒரு இன்னும் 1 மந்தில் வந்து அது கம்போஸ்ட்டுக்கு ரெடி ஆகிடும். நான் ஏற்கனவே இந்த கம்போஸ்ட் பின்னை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். வழக்கம் போல் ஒரு ரோஸ் அப்டேட். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கொத்து கொத்தாக ரோஸ் வந்து பூத்துருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.